நட்டாத்துல யார விட்டு போயிட்டாரு பொதுச் செயலாளர் அவர்கள் சொல்லிட்டாங்க இங்க இருந்து கொடநாட்டுல இருந்து வந்து இவருக்கு வந்து இவருடைய பதவியை வந்து எப்படி இவ எடுத்துட்டு எப்படி அவரை நீக்கிட்டு திரும்ப அம்மா உயிரோடு இருக்கிறவருக்கு ஏதாவது பதவியை கொடுக்கல இருக்கிற வரலாறு சின்ன குழந்தை கூட தெரியும் இல்ல இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த எஸ்ஐஆருடைய திருத்தம் வந்து இப்போ தான் வந்திருக்குது தகுதியுள்ள வாக்காளர்கள் இடம்பெற வேண்டும் என்பது தான் ஏன்னா இப்போ ஒரே பூத்தில் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் அனைத்திருந்தி அண்ணாதாட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த எஸ்ஐஆரே நாங்கள் வரவேற்றுருக்கிறோம் காரணம் ஒரே அட்ரஸில் முந்நூற்றி அறுபது பேர் இருக்கிறாங்க இப்போ ஒவ்வொரு பூத்துலேயும் நாங்கள் களத்தில் போய் பார்க்குறோம் இறந்தவங்க குறைஞ்சபட்சம் ஐம்பது பேர் இருக்காங்க இதே ஆயிரம் மேலே இருக்கிறதுல நூறு பேர் இருக்கிறாங்க அப்போ எல்லாம் இந்த வாக்காளர் இருந்து எப்ப நீக்கிறது இதுக்கு நாங்கள் நீதிமன்றத்துக்கு போக வேண்டியது இருந்தது இப்போது அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு ஜனநாயக ரீதியாக வெளிப்படைத் தன்மையாக விசாரணை பண்றாங்க விசாரணை பண்றவங்க யாரு பிஎல்ஓ அவங்க இங்கே மண்ணை சேர்ந்தவங்க தான் இந்த பகுதியை சேர்ந்தவங்க தான் அந்த பகுதியில் நன்கு அறிமுகமானவங்க அவங்க இருக்கிறத விவரத்தை சொல்றாங்க அதுல எங்க பிஎல்ஏ டூ நாங்கள் அவங்களுக்கு தேவையான அந்த வழிகாட்டுதல் இப்போ சில இதில் கண்டுபிடிக்க முடியலன்னு எங்ககிட்ட சொல்கிறாங்க அதை நாங்கள் கண்டுபிடிச்சி சொல்கிறோம் அவே இது எஸ்ஐஆரை அளவில் சிறப்பு தீர்த்து அனைத்து இந்த அண்ணாத முன்னேற்ற கழகத்துறை பொதுச் செயலாளர் புரட்சித்தமிழி எடப்பாடி அவர்கள் இதை நாங்கள் வரவேற்கிறோம் ஏன்னா முறைப்படி இதை வந்து நம்ம செய்யணும் அப்படின்றத நாங்கள் கோரிக்கையாகவும் வச்சிருக்கிறோம் இது சம்மந்தமாக சீஃப் எலெக்ஷன் ஆஃபீஸர் வந்து டெல்லியில் எங்களுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் கலக போட்ச அவருடைய வழிகாட்டுதோடு சட்ட அமைச்சர் முன்னாள் சட்ட அமைச்சர் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினரான சண்முகம் அவர்களும் மேலவை உறுப்பினர் இன்பத்துறை அவர்களும் அது செவந்தம் நேரடியாக போய் நாங்கள் கொடுத்துருக்குறோம் போல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் பிரவீன்குமார் ஐஏஎஸ் அவர்களிடத்துல நாங்கள் எல்லோருமே சென்று அந்த கோரிக்கைகளை முறைவாக இதை டிரான்ஸ்பரன்சியாக வெளிப்படை தன்மையாக இதை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்தோம் டெக்வா புயல் அந்த பேரிடர் வந்துட்டு அதே இருக்குது சென்னையில் வந்துட்டு இன்னும் பெரும்பாலான இடங்களில் வடிமீர் வலிமை வடியாமட்டே இருக்கு நீங்கள் பேரிடர் மேலே இன்னும் எந்த அளவுக்கு பாதுகாப்பு இப்போ ஏற்கனவே வடங்களுக்கு பரவாயில்லையே அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் பெய்யும் எல்லாத்துக்கும் தெரியும் இந்த காற்றழுத்த தாளு பகுதி காற்றெழுத்து தாளு மண்டலமாக இந்த திக்வா புயல் வந்து உருவானது இலங்கையில் துன்சம் பண்ணிருச்சு இங்கே பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டத்தில் ஏறத்தால ரெண்டு லட்சம் முதல்ல ஒரு லட்சம் ஏக்கர்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் ஒன்றரை லட்சம்னு சொன்னாங்க இப்போ ரெண்டு லட்சம் ஏக்கர் வந்து நீரில் மூழ்கி போய் அங்கே வந்து மக்கள் விவசாயிகள் வந்து கண்ணீரில் இருக்கிறாங்க அதே போல் உயிரிழப்புகளும் ஏற்பட்டுருக்கிறது இருக்கிறது ஆகவே அரசு வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தாலும் கூட இந்த உயிரிழப்பும் பயிர் இழப்பும் வந்து தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இந்த மக்களுக்கு தேவையான இழப்பீடு காப்பீடு நிவாரணம் இதெல்லாம் போர்க்கால அடிப்படையில் கொடுக்கணுன்றது அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பு தொடர்ந்து இந்த புயலை எதிர்கொள்வதில் இந்த அரசு முறையாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்தார்களா என்ற கேள்வி வருகிற போது இந்த சேதாரங்களை எல்லாம் பார்க்குற போது இழப்பீடுகளை பார்க்குற போதும் இன்னும் கவனமாக இந்த அரசு செயல்பட்டிருக்கலாமோ இந்த மக்களை பாதுகாக்க தவறிவிட்டதோ என்கிற கவலை தான் விவசாய இடத்துல ஏற்பட்டிருக்கிறது மக்களிடத்திலும் ஏற்பட்டிருக்கிறது அதை புயல் காலங்களிலே அரசு விழிப்புணர்வோடு மக்களுக்கு தேவையான அந்த முன்னெச்சரிக்கை செய்திகளை கொடுக்கணும் முதல்ல கொண்டு போய் அந்த செய்திகளை சேர்க்கணும் அதுவே நிறையா பேர்த்துக்கு தெரியலை அதே போல் பார்த்திங்கன்னா அந்த மழைக்காலங்களால் பேருந்து விபத்து தென்காசியில் ஏழு பேர் இறந்து போனாங்க நேற்று பார்த்திங்கன்னா பிள்ளையார்பேட்டியில் திருப்பத்தூர் பட்டத்தில் கிட்டத்தட்ட பதினோரு பேர் மேலே இறந்து போயிட்டாங்க பெண்கள் உட்பட இதெல்லாம் ஆழ்ந்த வேதனையை ஏற்படுத்துகிறது மழைக்காலங்களில் உரிய எச்சரிக்கைகள்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குது சாலை போக்குவரத்துகள்லாம் கூடுதல் கண்காணிப்பு கொண்டு வரணும் அவே பொதுவாக புரட்சித்தினுடைய அம்மா அவர்களும் எடப்பாடி அவர்களும் சொல்வார்கள் பேரிடர் காலங்களிலே நாம் அதை தவிர்க்க முடியாது பேரிடர் இயக்க பேரிடரை தவிர்க்க முடியாது ஆனால் அதை பாதுகாப்பாக எதிர்கொள்வதற்கு நமக்கு பல வழிமுறைகள் இருக்கிறது அதற்கான முன்னெச்சரிக்கையாக நாம் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்தோம் என்று சொன்னால் இந்த பேரிடரை நாம் தவிர்க்க முடியாது பாதுகாப்பாக எதிர்கொண்டு உயிர் சேதம் இல்லாமல் உடைமைகள் சேதம் இல்லாமல் பயிர் சேதம் இல்லாமல் பாதுகாப்பாக எதிர்கொள்ள முடியும் ஒவ்வொரு முறையும் தோல்வியடைந்து கொண்டுதான் ரெண்டு லட்சத்துக்கும் டெல்டா மாவட்டங்களிலே பயிர் சேலம் அடைந்திருக்கு அவர்களுக்கு உரிய நிவாரணங்களை வழங்க வேண்டும் என்று எங்கள் எதிர்கட்சி தலைவர் புரட்சி தலைவர் எடப்பாடியார் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகிறார் அரசு ஒன்று செய்தாய்ப்பு பேருந்து அரசு அவங்களுக்கு பயிற்சி அளிக்கிறான் அப்படின்றது இன்னைக்கு கூட துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு எந்த மாதிரி பயிற்சி அடுத்தடுத்த விபத்துகளும் அந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் இருந்து இப்போ சாக தெரியல இன்னும் வந்துட்டு அம்மாவோட படம் எல்லாரும் என்ன வச்சுட்டு அவர் வந்து புரட்சி தமிழ் எடப்பாடியார் நேற்று விரிவா தெளிவா குழந்தைக்கு கூட புரியற மாதிரி வீடியோ விஷுவல் போட்டு விலைக்கு சொல்லிட்டாரு அதுக்கு மேல வந்து நானோ மகேந்திரனோ யோகிராஜனோ துறை தன்ராஜோ பூமாராஜாவோ விலக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல அதிமுக ஒரு வாரத்துக்கு முன்னாடிதான் தலைவர பசுமன் ஐயா முத்துராமணி தேவர் ஐயா இருக்கார் தெய்வீக திருமகனா நம்முடைய வாழ்வு சித்தராக இருந்தார்ல அவர் இதுல அவர் என்ன சொன்னாரு அவர் சொன்னது என்னாச்சு அதனால அவர் வந்து சொல்லுவாரு அப்புறம் மறந்துடுவாரு அதனால அவர் சொல்றதுக்கும் நடைமுறைக்கும் எந்த விதமானது இல்லை கட்சியை ஒருங்கிணைக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் வேற கட்சியில போய் சேர்ந்துட்டாரு நட்டாத்துல யாரை விட்டுட்டு போயிட்டாருன்றத விளக்கம் சொல்லுறது செயலாளர் அவர்கள் சொல்லிட்டாங்க அவரை கட்சியை விட்டு நீக்கியாச்சு நீ அவரை பத்தி எந்த விதமான பேசக்கூடாதுன்றது எங்களுடைய தலைமையினுடைய உத்தரவு அதனால அதை பத்தி விளக்கம் சொல்றது இல்லை இன்னும் சொல்றதுல நிறைய இருக்குது அம்மா வந்து என்ன நடவடிக்கை எடுத்தாங்க ஏன் நடவடிக்கை எடுத்தாங்க எங்கேருந்து நடவடிக்கை எடுத்தாங்க இங்கேருந்து இருந்து வந்து இவருக்கு வந்து இவருடைய பதவியை வந்து எப்படி இவன் எடுத்துட்டு எப்படி அவரை நீக்கிட்டு திரும்ப அம்மா உயிரோடு வரைக்கும் ஏதாவது பதவியே கொடுக்கலன்ற வரலாறு சின்ன குழந்தைக்கு கூட தெரியும் இதை போய் நான் உதயகுமார் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை கட்சியில் நீக்கப்பட்டவரை பற்றி பேச வேணான்றது இந்த அரசியல் நாகரிகங்கிறது இருக்கும் அவர் வந்து இப்படியே பேசிக்கிட்டே போனாருன்னா அப்புறம் அதுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் நல்ல பதில் சொல்லுவாங்க எங்க பிடிச்சனாலும் ரொம்ப நாகரிகமா சொல்லிட்டாரு எங்கே இருந்தாலும் வாழ்கன்னு சொல்லிட்டாரு அதுதான் நான் ஒரு நல்லபடியா